முருகன் பக்தர்களுக்கான தைப்பூசம் விரத விதிகள். தைப்பூசம் என்பது முருகன் பக்தர்களுக்கு மிக முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருக்கும்போது கடைபிடிக்க வேண்டிய விதிகள் மிகவும் முக்கியமானவை. தைப்பூசம் விரதம் என்பது உடல் மற்றும் மனதை தூய்மைப்படுத்தி பக்தியில் முழுமையாக ஈடுபட உதவுகிறது. முருகனை முழுமையாக வழிபட விரும்பும் பக்தர்கள் ஏழு முதல் நாற்பத்தெட்டு நாட்கள் வரை தைப்பூசம் விரதம் கடைபிடிக்கின்றனர். இது உடலுக்கு ஆரோக்கியத்தை தருவதோடு ஆன்மீக சக்தியையும் அதிகரிக்கிறது. தைப்பூசம் விரதம் ஆரம்பம். தைப்பூசம் விரதம் பெரும்பாலும் பொங்கல் பண்டிகைக்கு பிறகு தொடங்கப்படுகிறது. சிலர் ஏழு நாட்கள், சிலர் நாற்பத்தெட்டு நாட்கள் வரை விரதம் இருக்கிறார்கள். இந்த நாட்களில் உடல், மனம், ஆன்மா தூய்மையாக இருக்க வேண்டும். விரதத்தின் முக்கிய நோக்கம் முருகனை முழுமையாக வழிபட்டு வாழ்வில் அமைதி பெறுதல். முருகனின் அருள் கிடைக்க உணவுக் கட்டுப்பாடு, தியானம், மந்திரங்கள் உச்சரித்தல் போன்றவற்றை கடைபிடிக்க வேண்டும். விரதம் கடைபிடிக்க வேண்டிய விதிகள். அதிகாலையில் எழுந்து நீராடுதல். பக்தர்கள் குளிர்ந்த நீரில் ஸ்நானம் செய்து தூய்மையாக இருக்க வேண்டும். உணவுக் கட்டுப்பாடு. மாமிச உணவுகளை தவிர்க்க வேண்டும். அரிசி, கடலை பருப்பு, காரசாரம், புளி உணவுகளை குறைக்க வேண்டும். பலர் பால், பழங்கள், தேங்காய் நீர், பச்சை காய்கறிகள் மட்டுமே உண்பதுண்டு. தியானம் மற்றும் ஜெபம். முருகனை தினமும் OmSaravanaBhava, கந்த சஷ்டி கவசம், சுப்பிரமணிய அஷ்டகம் போன்ற மந்திரங்களை சொல்லி வழிபட வேண்டும். தினமும் தியானம் செய்வது மனதை தெளிவாக வைத்திருக்க உதவும். கோயில் சென்று வழிபடுதல். தைப்பூசம் விரதம் இருக்கும் நாட்களில் முருகன் கோயிலில் அபிஷேகம், அர்ச்சனை செய்ய வேண்டும். காவடி எடுப்பவர்களுக்கு கோயிலில் உற்சாகமாக பங்கேற்பது அவசியம். மனப்பான்மையில் கட்டுப்பாடு. பொய் பேசுதல், கோபப்படுதல், எதிர்மறை எண்ணங்கள் கொள்ளுதல் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். மற்றவர்களுக்கு உதவுவது விரதத்தின் ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. குடும்பத்துடன் முருகனை வழிபடுதல். வீட்டில் தீபம் ஏற்றி முருகனின் புகைப்படத்திற்கு முன் பூஜை செய்ய வேண்டும். குடும்பத்தினருடன் வேல் வழிபாடு, தீபாராதனை செய்யலாம். தீபாராதனை செய்யலாம்.